நோயாளிகள், பிரயாணிகள் நோன்பை விட அனுமதி உண்டா இல்லையா என்பது பற்றிய தகவல். நோன்பு நோற்பது குறிப்பிட்ட சில நாட்களிலேயாகும். ஆனால் அந்நாட்களில் உங்களில் எவரேனும் நோயாளியாகவோ பயணத்திலோ இருந்தால் அவர் அந்நாட்களில் நோன்பு நோக்காமல் மற்ற நாட்களில் கணக்கிட்டு நோற்றுக் கொள்ள வேண்டும். நோன்பு நோக்க சக்தி பெற்றிருப்பவர்கள் நோக்காமல் விட்டுவிட்டால் அவர்கள் மீது ஃபித்யா பரிகாரம் கடமையாகின்றது. அது ஒரு நோன்புக்குரிய பரிகாரம் ஓர் ஏழைக்கு உணவளிப்பதாகும். ஆனால் எவரேனும் விரும்பி அதிக நன்மை செய்தால் அது அவருக்கே சிறந்ததாகும். ஆனால் நீங்கள் அறிவுடையோராயிருப்பின் நோன்பு நோற்பதே உங்களுக்கு நன்மை ஈட்டித் தரும். இந்த திருமறை வசனம் பயணத்தில் உள்ளவர்கள் நோன்பை விட்டு விடுவதற்கும் மற்ற நாட்களில் விடுபட்ட நோன்பை கணக்கிட்டு வைப்பதற்கும் அனுமதி தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பயணத்தில் உள்ளவர்கள் நோன்பை விட அனுமதி தந்துள்ளார்கள். சக்தி பெற்றவர்கள் நோன்பு நோற்பதை தடுக்கவும் இல்லை என்பதையும் நபி மொழி மூலம் அறியலாம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.